நீங்கள் இணைந்திருப்பது ஜாஃப்னா பொடியனின் காலை நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். தமிழ் மக்களை ஏமாற்றிய அனுர பாதோடு குறித்து கடும் தீர்மானம் எடுக்கவுள்ள தமிழரசு கட்சி. வேலையின்மை சதவீதம் குறைப்பு, அரச வருமானம் அதிகரிப்பு. OTP குறியீடுகளை பகிர வேண்டாம், இணைய பாவனையாளர்களுக்கு அவசர அறிவிப்பு. வரவு செலவு திட்டம் ஒரு புஸ்பானம், எதிர்க்கட்சியின் விமர்சனம். கொட்டாஞ்சேனையில் துப்பாக்கிச் சூடு, ஒருவர் பலி. 6 வருடங்களுக்கு முன்பு நடந்த கொலை கண்டுபிடிப்பு, வெளியான அதிர்ச்சிகர பின்னணி. ஜாலில் அதிரடியாக கைது செய்யப்பட்ட மூவர், மீட்கப்பட்ட ஆபத்தான பொருட்கள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசு தமிழ் மக்களை ஏமாற்றிவிட்டது. எனவே வரவு செலவு திட்டம் தொடர்பில் எமது கட்சியால் கடுமையான தீர்மானம் எடுக்கப்படும் என்று இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறுகையில், தமிழ் அரசியல் கைதிகள் விடுதலை, காணி விடுவிப்பு உள்பட தமிழ் மக்களுக்கு வழங்கிய உறுதிமொழிகளை முழுமையாக நிறைவேற்றுவதற்கு தேசிய மக்கள் சக்தி அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் பேச்சு நடத்துவதற்கு நேரம் கோரியிருந்தோம். கடந்த மாதம் கோரிக்கை விடுக்கப்பட்டிருந்தாலும் அதற்குரிய பதில் ஜனாதிபதி தரப்பில் இருந்து இன்னும் வழங்கப்படவில்லை. தமிழரசு கட்சிதான் மூன்றாவது பெரிய கட்சியாகும். அந்த கட்சியால் வழங்கப்பட்ட கடிதத்திற்கு ஜனாதிபதி ஒருவர் பதில் வழங்காமல் இருப்பது கவலைக்குரிய விடயமாகும். எனவே வரவு செலவு திட்டம் பற்றி நாமும் காத்திரமானதொரு முடிவை எடுக்க வேண்டும் என்றும் சாணக்கியன் குறிப்பிட்டுள்ளார். இழப்பீட்டுக்கான அலுவலகத்தின் 4 பதவிகளுக்கான நிலுவையிலுள்ள நியமனங்களை வழங்க வேண்டாம் என வலியுறுத்தி இலங்கை தமிழரசுக் கட்சி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு கடிதம் எழுதியுள்ளது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைவர் CVK Sivagnanam, பொதுச் செயலாளர் MA Sumanthiran ஆகியோர் ஒப்பமிட்டு அனுப்பியுள்ள அந்த கடிதத்தில் மேலும் உள்ளதாவது: இந்த அலுவலகம் உத்தேசமாக வடக்கு மற்றும் கிழக்கு பகுதி உள்நாட்டு போர் முடிந்த பின்னர் இலங்கையில் நல்லிணக்கத்தை மேம்படுத்தும் ஒரு பொறிமுறை என பொதுவாக கூறப்பட்டது. பெரும்பாலும் நாட்டின் பாதுகாப்பு படைகள் மேற்கொண்ட மீறல்களுக்கு ஈடு செய்யும் வகையில் இழப்பீடுகள் வழங்கப்படுவதாக கூறப்படுகின்றது. தமிழ் மக்கள் எந்த ஒரு உள்ளக பொறுப்புக்கூறல் பொறிமுறையையும் அல்லது நல்லிணக்கத்தையும் நிராகரித்து வருகின்றனர்.
ஏனெனில் இந்த நிறுவனங்களின் நியாயமான செயல்பாட்டிலோ சுயாதீன தன்மையிலோ அவர்களுக்கு நம்பிக்கை இல்லை. இந்த சூழ்நிலையில்தான் மேலே குறிப்பிடப்பட்ட அலுவலகத்தைச் சார்ந்த மிகவும் கரிசனைக்குரிய ஒரு பிரச்சினையை சுட்டிக்காட்ட இந்த கடிதம் எழுதப்படுகின்றது. பாதுகாப்புத்துறை பின்னணி கொண்ட எந்த ஒரு நபரும் இந்த பதவிக்கு நியமிக்கப்படுவதால் எங்கள் மக்கள் இத்தனை நாள்களாக கூறி வந்தும் அரசின் மனப்பான்மையும் உறுதிப்படுத்தும் நிலை உருவாகும். சமீபத்தில் இழப்பீடு செய்யும் அலுவலகத்துக்கு 4 பேர்கள் நியமனத்திற்கு பரிந்துரைக்கப்பட்டுள்ளதாக நம்பத்தகுந்த தகவல்கள் கிடைத்துள்ளது. இதில் இருவர் பாதுகாப்புத்துறை பின்னணி கொண்டவர்கள். இதற்கு மேலாக 5வது உறுப்பினர் மேஜர் ஜெனரல் என்பதும் குறிப்பிடத்தக்கது. எனவே வசந்தா பெரேரோ முன்னர் பாதுகாப்பு அமைச்சின் மேலதிக செயலாளர் மற்றும் ஜோசப் டெரன்ஸ் ஞானானந்தன் சுந்தரம் ஆகியோர் நியமிக்கப்படின் 5 உறுப்பினர்களில் மூவர் பாதுகாப்புத்துறையைச் சேர்ந்தவர்களாக இருப்பர். இத்தகைய அலுவலகத்திற்கு ஒருவரும் அந்த துறையிலிருந்து வரக்கூடாது என்பது எங்களின் நிலைப்பாடு. 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 5ஆம் தேதி அன்று வவுனியாவில் கூடிய இலங்கை தமிழரசுக் கட்சியின் மத்திய செயற்குழு ஒருமனதாக தீர்மானித்து தங்களுக்கு வசந்தா பெரேரோ மற்றும் ஜோசப் டெரன்ஸ் ஞானானந்தன் சுந்தரம் ஆகியோரையும் இழப்பீடு செய்யும் அலுவலகத்துக்கு நியமிக்க வேண்டாம் என்று வலியுறுத்தி எழுத ஒருமனதாக தீர்மானம் மேற்கொண்டுள்ளோம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டின் முதல் காலாண்டில் 4.5 வீதமாக இருந்த வேலையின்மை 2025ஆம் ஆண்டின் முதல் காலாண்டில் 3.8 வீதமாக குறைந்துள்ளதாக ஜனாதிபதி கூறியுள்ளார். கடந்த வருடத்தை காட்டிலும் அரச வருமானம் 900 பில்லியன் ரூபாயினால் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் அரச வருமானத்தை 4% அதிகரிப்பதற்கான திட்டம் உள்ளதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இதன்போது தெரிவித்துள்ளார். இணைய நிதி மோசடி தொடர்பான முறைப்பாடுகள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதாக போலீஸ் பிரிவு தெரிவித்துள்ளது. குறிப்பாக டெலிகிராம், வாட்ஸ்அப் மற்றும் பிற சமூக ஊடக தளங்களை பயன்படுத்தி இந்த நிதி மோசடிகள் பதிவாகி வருவதாக கூறப்படுகின்றது. இந்த மோசடியில் ஈடுபடுபவர்கள் தனிநபர்களை ஏமாற்றி அவர்களின் கணக்குகள், எண்கள், கடவுச்சொற்கள், பயனர் பெயர் மற்றும் கடவுச்சொல், QR குறியீடுகள் போன்ற ரகசிய தகவல்களை பெறுவது கவனிக்கப்பட்டுள்ளது. இணைய வேலை வாய்ப்புகளை வழங்குவதாக கூறி அல்லது பிற கணக்குகளுக்கு பணத்தை வரவு வைப்பதன் மூலம் அவர்கள் பெரும்பாலும் மோசடிகளை செய்வதை கவனித்துள்ளதாக போலீஸ் பிரிவு தெரிவித்துள்ளது.
இந்த நாள்களில் ஐரோப்பிய நாடுகளில் வேலை வாய்ப்புகள் மற்றும் உயர்கல்விக்கான வாய்ப்புகளை வழங்குவதாக கூறி இணையத்தில் மில்லியன் கணக்கான டொலர்களை மோசடி செய்த சம்பவங்களும் பதிவாகியுள்ளதாக கூறப்படுகின்றது. எனவே இணையத்தை பயன்படுத்தும் போது இதுபோன்ற மோசடிகள் குறித்து விழிப்புடன் இருக்கவும், அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனங்கள் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் போன்ற அரசாங்கத்தால் பதிவு செய்யப்பட்ட நிறுவனங்களிடமிருந்து மட்டுமே வேலைவாய்ப்பு அல்லது கல்வி வாய்ப்புகளை பெறவும் போலீஸ் ஊடகப் பிரிவு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது. இணையத்தை பயன்படுத்தும் போது பிற வருமான ஆதாரங்களை வழங்குவதாக கூறி சமூக ஊடக கணக்குகளில், அதாவது டெலிகிராம், வாட்ஸ்அப் அல்லது பிற கணக்குகளில் தெரியாத நபர்கள் அல்லது தெரியாத சமூக ஊடக குழுக்கள் செய்யும் மோசடி அறிக்கைகள் அல்லது செயல்களால் ஏமாற வேண்டாம் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தெரியாத நபர்கள் மற்றும் சமூக ஊடக குழுக்கள் இடுகையிடும் இணைய நீட்டிப்புகள் மற்றும் QR குறியீடுகளை பயன்படுத்துவதை தவிர்க்குமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தெரியாத நபர்களின் கணக்குகளுக்கு பணத்தை வரவு வைப்பது, அவர்களுடன் வங்கி தகவல்களை பரிமாற்றிக்கொள்வது மற்றும் ஒருவரின் வங்கிக் கணக்கை மற்றவர்களுக்கு பயன்படுத்த அனுமதி வழங்குவதை தவிர்க்குமாறு சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. எந்த சூழ்நிலையிலும் கணக்கு எண்கள், கடவுச்சொற்கள் மற்றும் OTP குறியீடுகளை வெளியாட்களுடன் பகிர்ந்து கொள்ளக்கூடாது என்பதும் முக்கியம். மொபைல் பயன்பாடுகளை நிறுவும் போதும், தெரியாத நபர்களால் வழங்கப்படும் இணைய நீட்டிப்புகளை பயன்படுத்தும் போதும் பாதுகாப்பு நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஜனாதிபதியின் 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் ஒரு புஸ்பானம் ஆகும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜேசிறி தெரிவித்துள்ளார். வரவு செலவு திட்டம் தொடர்பில் ஊடகவியலாளர் கேட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து பேசிய அவர், 2025ஆம் ஆண்டு நாட்டு மக்கள் பெரும் எதிர்பார்ப்புகள் உடனிருந்தனர். ஆனால் ஒன்றும் நிறைவேற்றப்படவில்லை. அதேபோலவே 2026ஆம் ஆண்டையும் பொய்யாலும் புரட்சியாலும் ஏமாற்றத்தாலும் கொண்டு செல்வார்கள். இந்த வரவு செலவு திட்டத்தில் மக்களின் வாழ்வாதாரத்திற்கு நிவாரணம் கிடைக்கும் என நாங்கள் நம்ப மாட்டோம். இதனால் ஒன்றுமே ஆகப்போவதில்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். கொழும்பு கொட்டாஞ்சேனை பகுதியில் நேற்று நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த நபர் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் உயிரிழந்திருப்பதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கொழும்பு கொட்டாஞ்சேனை பகுதியில் நேற்றைய தினம் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. குறித்த சம்பவம் நேற்றைய தினம் 16வது வீதியில் நடந்துள்ளது. இதன்போது ஒருவர் காயமடைந்துள்ளதாகவும் அவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த நபரை சொகுசு காரில் வந்த ஒரு குழுவினர் துரத்திச் சென்று துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குற்ற கும்பல் தலைவர் பழனி ரேமோசனின் குழுவினர் புகுடு கண்ணாவின் குற்றக்குழுவை சேர்ந்த ஒருவரை இலக்கு வைத்து இந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்தியுள்ளனர். இந்நிலையில் சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
யாழ்ப்பாணத்தில் ஹெரோயின் போதைப் பொருளை நுகர்ந்து கொண்டிருந்த மூன்று பேர் கையும் களவுமாக நேற்றைய தினம் காவல்துறையினரிடம் பிடிபட்டுள்ளனர். இதன்போது போதைப் பொருளை நுகர்வதற்காக பயன்படுத்தப்பட்ட மருத்துவ ஊசி, ஹெரோயின் உள்ளிட்ட சில பொருட்களும் காவல்துறையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் காவல்துறை போதை தடுப்பு பிரிவு பொறுப்பதிகாரி பிரதான காவல்துறை பரிசோதகர் மஞ்சுள கருணாரத்ன தலைமையிலான குழுவினரின் ரோந்து நடவடிக்கைகளின் கைது நடவடிக்கை நேற்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அதன்போதே நல்லூர் பகுதியைச் சேர்ந்த 30 வயதான இளைஞரும் அரியாலை பகுதியைச் சேர்ந்த முறையே 30 மற்றும் 32 வயதான இரண்டு இளைஞர்களும் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலதிக விசாரணைகளுக்கு பின்னர் கைதான சந்தேக நபர்களை யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்த காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்துள்ளனர். சுமார் 6 வருடங்களுக்கு முன்னர் நடந்துள்ள ஒரு கொலை சம்பவத்தை கம்பகா பிரதேச குற்றப்புலனாய்வு பிரிவு கண்டுபிடித்துள்ளது. குறித்த கொலை சம்பவமானது இந்துருகமவ பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் நடந்த மது விருந்தின் போது ஏற்பட்டிருப்பதுடன் அதன் அதிர்ச்சிகர பின்னணியும் தற்போது வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. அதன்போது கொலை செய்யப்பட்டவர் அதே பகுதியில் வசிக்கும் 58 வயதுடைய சுனில் என்ற இரண்டு பிள்ளைகளின் தந்தையாவார். 2019 செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதி அன்று சம்பந்தப்பட்ட நபர் மூன்று பேருடன் மது விருந்தொன்றை நடத்தியுள்ளார். அப்போது அவர் குடிபோதையில் பேசிய கடுமையான வார்த்தையால் ஆத்திரமடைந்த மற்றொரு குழு அவரை தாக்கி கொலை செய்துள்ளது. கொலைக்கு பிறகு சந்தேக நபர்கள் அங்கிருந்த மலசலகூட குழிக்கு அருகில் ஒரு சிறிய துளையை தோண்டி அதன் வழியாக மலசலகூட குழிக்குள்ளேயே உடலை வீசியுள்ளனர். உயிரிழந்தவர் அந்த நேரத்தில் இரும்பு திருட்டுக்காக காவல்துறையினரால் தேடப்பட்டு வந்ததால் காவல்துறையினருக்கு பயந்து அவர் கிராமத்தை விட்டு ஓடிவிட்டதாக சந்தேக நபர்கள் கிராமம் முழுவதும் ஒரு பொய்யான வதந்தியை பரப்பியுள்ளனர். எனினும் அவர் திடீரென காணாமல் போனது தொடர்பாக காலியில் வசிக்கும் உறவினர்கள் காவல்துறையினரிடம் அளித்த முறைப்பாட்டை தொடர்ந்து நீண்ட விசாரணை நடத்தப்பட்டுள்ளது. அதன்படி சந்தேகத்தின் பேரில் அன்றைய தினம் உயிரிழந்தவருடன் மது அருந்திய மூன்று பேர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளனர். அதனைத் தொடர்ந்து அவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் சுனிலை கொன்று சந்தேக நபர் ஒருவரின் தோட்டத்தில் அமைந்துள்ள ஒரு மலசலகூட குழிக்குள் வீசியதை ஒப்புக்கொண்டுள்ளனர். இந்த நிலையில் குறித்த உடல் இன்று கம்பகா நீதவான் மற்றும் கம்பகா வைத்தியசாலை நீதித்துறை மருத்துவ அதிகாரி முன்னிலையில் தோண்டி எடுக்கப்பட உள்ளது. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள jaffna Podiyan YouTube தளத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.